ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கால் கிலோ ரவை எடுத்துருக்கேன். கிச்சடி செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது வறுத்து வச்சுருக்கேன் நெய் போட்டு. இது அடுத்தது பார்த்திங்கன்னா தாளிக்கிறேன். இது தாளிக்கிறதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சம் சாப்ஸா, மசாலா பொருள், இவ்வளோ தான். இது ஒன்றா போட்டு தாளிச்சிடலாம். படாக்கு படாக்கு தீபாவளி பட்டாசு மாதிரி வெடிக்குது. ஓகே, இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கல் உப்பு போட்டுறேன். சீக்கிரம் வதங்கிடும். குயிக்காக சட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் அதனால நம்ம சால்ட்டு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கிடும். வதங்கிடுச்சுனாக்கா தண்ணி ஊற்றிடுவேன். இதுக்கு வந்து ரவைக்கு வந்து தண்ணி கம்மியாக வைக்கணும், கிச்சடிக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக வைக்கணும். ஏன்னா அது நல்லா பாயில் ஆகணும், அதனால் அதிகமாக வைக்கணும். இந்த தண்ணி போகிறோம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு அது அதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம் தேவையானாக்கா. ஏன்னா எக்ஸ்ட்ராலாம் போட்டுக்கூடாது, கரிக்கும். சரி, இது நல்லா பாயில் ஆகட்டும். அடுத்தது இதில் என்னென்ன போடணும், மஞ்சத்தூள், பெருங்காயம் போடலாம். இருங்க, இது பாருங்கள், மஞ்சத்தூள் போட்டேன், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், என்ன நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பாயில் ஆச்சுனாக்கா அடுத்தது நம்ம ரவை போட்டு கிளறிக்க வேண்டியது தான். இது நல்லா கொதிக்கட்டும். ஃபுல்லு தான் வச்சுருக்கேன். ஸ்லோ, அதாவது பாயில் ஆன பிறகு கொதித்த பிறகு ஸ்லோ பண்ணிக்கணும். ஏன்னா ஸ்லோவில் தான் வேகணும். இது பாருங்கள், நல்லா கொதிக்குது இல்லையா? இப்போ நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். ஸ்லோ பண்ணிவிட்டு ரவை கொட்டிடலாம். ரவை கொட்டிட்டு சும்மா லேசாக உண்டெல்லாம் இல்லாமல் லேசாக ஒரு கிளறு கிளறிட்டு, நான் போட்ட உப்பு சரியாக இருக்குது. வரேன் இருப்பா, இவன் வேறு ஆயா பாயா நீங்கிறான். வரேன், ஷட்டப். இந்த மாதிரி பண்ணிவிட்டு பாருங்கள் கொதிக்குது. மூடி வச்சிடணும். அப்படியே நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா பாயில் அடித்து இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி கிளறிக்கலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. எண்ணெய் ஊற்றிட்டு கிளறிட்டு வரேன். இது பாருங்க, கிச்சடி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ குயிக்காக சாஃப்டாக செம்மையாக வாசனையாக இருக்குது. இதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி தான் நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் செஞ்சுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக. சும்மாவே சாப்பிடலாம், அது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஓகே, நீங்களும் செய்யுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கிச்சடி சப்ஸ்கிரைப் சாரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.